காவலே
மகாராஜா சரணம் தாருணம் ஐயா மகாராஜா சுவாமி. ஏய் சரத்து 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 வாங்க வாங்க சரத்து வாங்க சரத்து. ராஜாதி ராஜா ராஜா குலோத்துங்க அது வீர
என்ன தூங்க
குலோத்துங்க போன கால தர்மபுத்திர மகாராஜா
நீங்களாம் வேஷத்துக்கு தகுந்த மாதிரி தான் நடந்து போனோம்.
நான் எதுவுமே பேசலைங்க ஐயா.
கவலை, இந்த சபையில் உள்ள வந்திருக்கக்கூடிய அரசன் யார் என்ற விவரம் உனக்கு தெரியுமா?
ஐயா ஆமாங்க, எனக்கு தெரிந்த விளக்கம் என்னவென்றால் எலத்தூரை சேர்ந்த வெங்கடேசன் துணை ஆசிரியர் என்பதே விளக்கம்.
அது அங்க அப்படிதா.
இங்க யாருன்னு தெரியலங்க,
இந்த நாலு கம்பத்துக்குள்ள வந்தது நான் யாருன்னு உனக்கு தெரியுமான்னு தான் கேட்டேன்.
என்ன வேஷம் போட்டுனுக்குறீங்கன்னு தெரியலங்க.
ஏய், நான் யார், யாருக்கு பிறந்தேன், இந்த சபையில் வந்திருக்கக்கூடிய என்னுடைய நாமஜெயம் என்னவென்று உனக்கு தெளிவாக சொன்னால் புரியும்.
ஆ ஆ சொன்னாதான் தெரியும்.
அதானே வாடா. திருமுக தருமானுடன் தம்பி ஆஜன் கொள்ளுவதாகினே காவலே, இப்போதாவது தெரிந்து கொண்டாயா?
ஐயா மகாராஜா தெளிவாக.
சொன்னால் தெரிய வரும்.
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தையம்மை தேவியாருக்கும் பிறந்த ராஜாக்கள் எத்தனை பேர் தெரியுமா?
பாண்டு மகாராஜனுக்கும் குந்தமா தேவியருக்கும் எத்தனை பேருங்க?
ஐந்து ராஜாக்கள்.
ஐந்து ராஜாக்கள்.
தருமன், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன்.
தர்மர், பீமன், அர்ஜுனன், நகுல சகாதேவன் என்ற ஐவர்கள்.
இந்த ஐவர் ராஜாக்களிலே
ஆமாங்க,
அறத்திலே மிகுந்தவனாக விளங்கக்கூடிய தர்மபுத்திர மகாராஜன் என்று என்னுடைய பெயர்.
தெளிவாக தெரிந்து கொண்டேன் ஐயா.
அப்படி இருந்தாலும் என்னுடைய தாயாதியாக இருக்கக்கூடிய துரியோதனன் என்னென்ன சூது செய்தான் தெரியுமா?
இருந்தாலும் என்னென்ன செய்தானோ?
எங்களுடைய தந்தையோ கானகத்திற்கு வனவேட்டையாடுவதற்காக சென்றிருந்தார்.
சென்றிருந்தார்.
அந்த நேரத்திலே இந்தக முனிவரும் அன்னவருடைய துணைவியாரும் இருவரும் மான் உருவம் எடுத்து வனத்தில் ஈடுபட்டார்கள்.
ஆமாம், ஆஹா,
அப்பொழுது என்னுடைய சிறிய அன்னையாக விளங்கக்கூடிய மாத்ரா தேவியானவள் அந்த மானை பிடித்து தாருங்கள் என்று என்னுடைய தந்தையிடத்திலே கைகளை நீட்டி காண்பித்தார்.
காண்பித்தார்.
உடனே அந்த நேரத்திலே என்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் வந்திருக்கக்கூடிய முனிவர் முனிவர் தான் என்று தெரியாமல் தன்னுடைய கரத்திலே இருக்கக்கூடிய வில்லிலே நாணி ஏற்றி அம்பை பூட்டி விடுத்தாரே,
பாண்டு மகாராஜர் அம்பை எய்தினார்.
அந்த பெண்மானானது இறந்து விட்டது.
அங்கேயே மடிந்து விட்டது.
ஆமா, இதை பார்த்தார் ஆணுடைய ஆணாக உருவம் கொண்ட மான் பார்த்தார்.
பார்த்தார்.
என்ன தெரிவித்தார் தெரிவித்தார் தெரியுமா?
என்னவென்று தெரிவித்தார்?
பாண்டு மகாராஜனே, உன்னுடைய மனைவியின் சொல் பிரகாரம் என்னுடைய மனைவியை கொன்று விட்டாய் அல்லவா?
பாண்டு மகாராஜனே, ஆமாங்க ஆமாங்க,
ஆகையால் நீயும் உன்னுடைய மனைவியும் சேரும் தருவாயிலே உன்னுடைய சிரமோ உன்னுடைய வயிறும் பதினாறாயிரம் சுக்களாக வெடிக்க கடவுது என்று சாபத்தை கொடுத்தார்.
தருவாயிலே வயிறும் சாபம் கொடுத்தார்.
இதை அறிந்தார். சில நாட்களாக என்னுடைய தாயும் என்னுடைய தந்தையும் இடம் சேராமல் இருந்தார்கள். ஒரு நாள் நதிக்கரையில சென்று நதிக்கரையில சென்று என்னுடைய சிறிய தாய் மாத்ரா தேவி குளித்து விட்டு வரும் பொழுது சைலன் சைலன்
சைலண்ட். ஆ நம்ம காசு கத்துறாங்க, ஓசு கத்துறாங்க, விட்டுவாங்க.
குளித்து விட்டு வரும் பொழுது என்னுடைய தந்தையானவர் பாண்டு மகாராஜன் கண்டார்.
கண்டார்.
அடேடே, நம்முடைய மனைவி இப்பேற்பட்ட அழகுடன் இருக்கிறாள் என்று இருவரும் அந்த இடத்திலே வந்து கட்டி அணைத்தார்கள்.
அடடே, ஆ ஆஹா, ஆ
உடனே கிந்தக முனிவர் கொடுத்த சாபம் பலித்தது.
பலித்தது.
என்னுடைய தந்தை மரணம் அடைந்து விட்டார்.
ஆஹா,
மரணம் அடைந்து விட்டார்.
இறந்து விட்டார்.
கானகத்திலே ஐவரும் தனித்து வாழ்ந்து கொண்டிருந்தோம்.
ஆஹா,
இந்த பாரதத்தின் தலைவர் வேதவியாசர் கண்டார்.
கண்டார்.
அஸ்தினாபுரம் எங்களை ஐவரையும் கொண்டு சென்றார்.
கொண்டு சென்றார்.
பாண்டவர்களே, உங்களுக்கு சேரக்கூடிய பாகம் அஸ்தினாபுரத்தில் இருக்கின்றது.
பாண்டவர்களே, இருக்கின்றது.
நீங்கள் அங்கே சென்று உன்னுடைய பெரிய தந்தை உடனே வாழ்ந்து கொண்டு வருவீர்கள் என்று அஸ்தினாபுரத்திலே கொண்டு சேர்த்தாரு.
ஆமா, சேர்த்தாரு.
இதை பார்த்தான் துரியோதனன்.
துரியோதனன்
நமக்கு பங்காளி வந்து விட்டார் என்று பொறாமை கொண்டான்.
கொண்டான்.
என்ன செய்தான் தெரியுமா?
என்ன பண்ணான்?
அவன் நடக்கின்ற வழியிலே முத்தாலை வைத்தான். நடக்கின்ற வயதானிலே நச்சு முத்தாலை வைத்தான். குளிக்கின்ற உலகத்திலே காவலே,
மகாராஜா.
அப்படி பாண்டவர்கள் வந்து விட்டார்களே என்று பொறாமை எண்ணம் படைத்தான் துரியோதனன்.
ஆமாம், பொறாமைப்பட்டான்.
நடக்கின்ற வயல்களிலே நச்சு முட்களை வைத்தான்.
ஆஹா,
குளிக்கின்ற குளத்திலே கூர்வசி நாட்டினான்.
ஊர்வசிய நாட்டினான்,
நாங்கள் உண்ணக்கூடிய உணவிலே விஷத்தை கலந்து கொடுத்தான்.
விஷத்தை கலந்து கொடுத்தார்.
இத்தனை கொடுமையில இருந்தும் எங்களை காக்கக்கூடிய கடவுளாக விளங்கக்கூடிய கண்ணன் அருளால் உயிர் பிழைத்தோம்.
ஆமாங்க, உயிர் பிழைத்தீர்கள்.
அப்படி இருக்கும் நேரத்திலே
ஆமா,
இந்த அஸ்தினாபுரத்திலே திருநாட்டித மன்னன் தலைவராகவும் துணைத் தலைவராக என்னுடைய தந்தை பாண்டு மகாராஜன் வாழ்ந்து கொண்டிருந்தார்.
ஆமாங்க, ஆமா. ஆஹா,
அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கும் நேரத்திலே இளவரசர் பட்டம் இந்த அஸ்தினாபுரத்திற்கு இத்தனை நாட்களாக நாட்களாக இல்லாமல் இருந்தது அல்லவா?
ஆமாங்க, ஆமாங்க,
இதற்காக இளவரச பட்டம் யாருக்கு தர வேண்டும் என்று குரு பெரியவர்கள் ஆலோசித்தார்கள்.
ஆலோசித்தார்கள்.
பீஷ்மர் தெரிவித்தார், பாண்டு மகாராஜனுக்கு பிறந்த தருமனே அறத்தில் சிறந்தவன், அவனுக்கே இந்த இளவரச பட்டத்தை அளிக்க வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஆஹா, சிறந்தவன், அளிக்க தகுதியானவர் அவர் மட்டுமே.
பொய்து வெடிந்தால் இளவரச பட்டம் எனக்கு வரப்போகிறது.
வரப்போகிறது.
இதை கேப்பார் பேச்சை கேட்டான் துரியோதனன்.
கேட்பார் பேச்சை கேட்ட துரியோதனன் என்ன செய்தான்?
அதிகால நேரத்திலே என்னிடத்தில், அண்ணா,
அண்ணா சைலன்ஸ்.
உன்னுடைய தந்தை என்னுடைய கனவில வந்து நான் கானகத்திலே மடிந்து விட்டேன். என்னுடைய பிள்ளையிடத்திலே அவர்கள் காசி ஆற்று காசியிலே சென்று வேத வேதனைகளை கண்டு எனக்கு உண்டான ஈம சடங்குகளை செய்தால் நான் சொர்க்கம் சேருவேன் என்று கனவிலே தெரிவித்தார் என்று தெரிவித்தார்.
ஆமா ஆமா ஆமாம் செய்தால் உரைத்ததாக என்று சூதாடினான்.
பொய் உரைத்தான்.
பசங்களா?
உடனே இளவரச பட்டத்தை துறந்து நானும் என்னுடைய தம்பிமார்களையும் என்னுடைய தாயும் ஆறு பேருமாக காசி யாத்திரை சென்றோம்.
சென்றீர்கள்.
சென்று வரக்கூடிய வழியிலே வாரணா வனத்திலே என்ன செய்தான் தெரியுமா?
என்ன பண்ணீங்க?
அரக்கு மாளிகை கட்டி அரக்கு மாளிகை கட்டி அடிக்குடா பூஜை செய்தான்.
அரக்கு மாளிகை கட்டி
அப்படி வரக்கூடிய வழியிலே வாரணா வனத்திலே அரக்கு மெழுகு வெடி உப்பு கந்தகம் என்று சொல்லக்கூடிய அரக்கினால் மாளிகை அமைத்து தீயிட்டு கொளுத்த செய்தான்.
பதத்திலே அமைத்து செத்து போட்டுருப்பீங்களே,
ஏய்,
கொளுத்தனாங்கன்னா செத்துட்டாங்க போறோம்.
அந்த அரக்கு மாளிகை உள்ளே செல்வதற்கு முன்பதாக என்னுடைய சிறிய தந்தை விதுராயவரை சந்தித்தோம்.
ஆ ஆ
அவர் என்னிடத்திலே ஒரு வார்த்தை வாக்கியத்தை உரைத்தார்.
என்னவென்று?
என்ன தெரியுமா?
ஆ தெரியுமா?
தர்மா, ஒரு காடானது தீப்பற்றி எரியும்.
ஆமா.
அந்த காட்டிலே இருக்கக்கூடிய அந்த காட்டிலே இருக்கக்கூடிய சிறிய ஜீவன் மட்டும் உயிர் பயக்கும்.
ஆ எதுன்னு தெரியலன்னு கேக்குறீங்க.
என்ன விலங்கு என்று கேட்டார்.
இரு பச்சை புள்ளியா நான் உனக்கு கூட்டு வரேன். ஏய் எலி வா. ஏன் சோடா பச்சை புள்ளி தானே?
எலி எலி எலி
ஆ ஒரு காடே சுத்தின்னு பத்தின்னு எரியுது, நடுவுல ஒரே ஒரு உயிர் மட்டும் மாட்டிக்குது, அது மட்டும் உயிர் போய்க்குமா எப்படி? என்ன சொல்லி கொடுக்காத மகாராஜா, நீ தண்டகரமாங்கிற மகாராஜா.
எலி எலிடா.
போடா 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 மகாராஜா, எலி மகாராஜா.
யாரா எலிய? எலியானது எப்படி தன்னுடைய பொந்திலே சென்று மறந்து விடுகிறதோ அத்தன்மை போல் பதுங்கி வாழ வேண்டும் என்று ஒரு கருத்து தெரிவித்தார்.
ஆமா, ஓட்டையில பூந்துக்கணும். ஆமா, சைலன்ஸ்.
அப்படி கருத்து தெரி
ஏய் கம்னுரா.
கம்முனு வயில ஊரா நான் ஜகாதாரி பசங்களா லக லக லகலானுக்கு பொம்னாடி கும்ப கொண்டா குடிச்சோர்தான்.
அப்படி அப்படி கருத்து தெரிவித்தாரு.
ஆமா
கேட்டா இதை கேட்டான் என்னுடைய தம்பி பீமன்.
ஆமாங்க.
உன்னிப்பு கொண்டான்.
ஆ
அரக்கு மாளிகையில நான்கு தூண்கள்
ஏய் கம்னுரா.
ஆ
அந்த தூண்களை இடித்தார்.
ஆ
அதன் வழியாக ஒரு சுரங்கம் தோன்றியது.
தோன்றியது.
அந்த சுரங்கத்தின் வழியாக என்னையும் என்னுடைய தம்பிமார்களையும் என்னுடைய தாயும் அழைத்துக் கொண்டு இடும்பா வனம் சேர்ந்தார்.
ஆ தோல் மீது வைத்து. ஆஹா.
இடும்பா வனத்திற்கு தலைவனாக விளங்கக்கூடிய இடும்பனை கொன்றார்.
ஆ
அவன் தங்கை மும்முனை கள்ளி என்று சொல்லக்கூடிய கவல கள்ளியை என் தம்பி பீமன் மனம் முடித்தான்.
ஆ மனம் முடித்தார்.
மீண்டும் உள்ள பாஞ்சால நாடு சென்றோம்.
ஆ ஆ
சுயவரத்திலே கலந்தோம். யாருமே வளைக்காத வில்லை வளைத்தோம்.
வளைத்து செய்தீர்கள்.
பாஞ்சாலியை திருமணம் செய்தோம். மீண்டும் எங்களுக்கு உண்டான பாகத்தை கேட்டோம்.
கொடுத்திருப்பார.
துரியோதனன் கொடுத்தான்.
என்னவென்று
பாயடந்த ஈச்சங்காட்டை பாகமாக கொடுத்தான்.
கொடுத்தார்?
காட்டை அழித்தோம், பட்டினம் ஆக்கினோம்.
தேச பட்டணமாக்கி
அழகான இந்திர பிரசத்தம் என்று பெயர் சுட்டி வாழ்ந்து வருகிறோம்.
என்ன நம்மளால முடியாது நாங்க.
அப்படி இருந்தாலும் நேற்றைய தினத்திலே நாரத மகாமுனிவர் என்னிடத்திலே நாடி வந்தார்.
என்னவென்று
நாரத மகாமுனிவர் வந்து தர்மபூபா,
என்ன உரைத்தார்? ஐயா நாரதரே,
ஐயா நாரதர்,
நீங்க என்ன தர்மம் நீங்க நாரதர் இல்லைங்க, என்னன்னு கூப்பிட்டீங்க? ஐயா தர்ம பூவான்னு அவர் கூப்பிட்ட மாதிரி.
கொஞ்ச நேரம் மூணு மணிக்கு ஞாபகம் வச்சுக்கோ, இப்ப எதுவும் பேச மாட்டேன்.
அட அப்படி இல்லைங்க, ஒரு எடுப்புக்கு பிடிச்சி காமிச்சேன்.
ஐயா முனிவரே,
ஆமா,
எதற்காக இந்த எளியவனை தேடி வந்திருக்கிறீர்கள் என்று கேட்டேன்.
எலி எதுக்கு தேடி வந்துக்கிறீங்க?
எலியிலடா எளியவன்.
எளியவனை தேடி வந்துக்கிறீங்கன்னு கேட்டீங்க.
அவன் எரல எலி தேடி
நான் பார்க்கல ஐயா.
இப்போ எதுவுமே பேச முடியாத நிலைமையில இருக்கிறேன் நானு.
நானும் எதுவும் பேசல, அவன் தான் பேசுறான்.
ஏம்மா
ஆ மணி மூணு மணி ஆகட்டுமே.
எனக்கு உடம்பு சரியில்லை.
ஆ உடம்பு சரியில்லைன்னா கூட கைத்துல வீது இன்னைக்கு
உடம்பு சரியில்லை.
என்னது பட்டுக்குவ?
பத்தா கூட கைத்துல வைப்பேன் காலை.
ஆ காலை வைக்காத.
அப்படி இருந்தாலும் என்னை தேடி வந்த காரணம் என்னவா என்று முனிவர் பெருமானை கேட்டேன்.
ஆ ஆ கேட்டீர்கள்.
தர்மபூபா, ஏய்
தர்மபூவா தர்மபூவான்னு நான்.
எந்தெந்த பேசுறதுக்கு எப்படி எப்படி பேசணும்னு தெரிஞ்சு கட்டி சொறி விடுவோம் அப்படியே.
அடா, நான் எது பேசுனாலும் குத்தமாக்குதுயா.
பூங்கொட்டை இல்லையா?
தர்மபூபா, உன்னுடைய தந்தையா கந்தக முனிவர் கொடுத்த சாபத்தால் கானகத்திலே மறைந்து விட்டார்.
ஆ ஆ ஆ
ஆகையால் அவர் சொர்க்கம் சேராமல் வானகத்திலே வக்கரபட்சியாக அலமதி கொண்டிருக்கிறார்.
ஆ
அன்னவருக்கு உண்டான ராஜசூய வேள்வி செய்தால் அன்னவர் சொர்க்கம் சேருவார் என்று என்னிடத்திலே தெரிவித்தார்.
ஆ கேமரா கேமரா
இப்படி வந்துருங்க.
ராஜசூய வேள்வி செய்வது என்றால் எங்களுக்கு ஒன்றும் புரியாது.
இந்த பக்கம் வந்துரு.
ஆ
ஆகையால் என்னுடைய மனைவி திரௌபதி அழைத்து
ஆ
இப்படி வந்துரு, இந்த பக்கம் வந்துரு.
அவளிடத்திலே கருத்து பெற வேண்டும்.
ஆ ஆ.
நான் அழைத்ததாக அது சீக்கிரமாக திரௌபதி அழைத்தவா.